Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் ஜோதிடம் பற்றிய தகவல்களை, நிறைய தகவல்களை கஸ்டமருக்கு வியூவர்ஸ் கேட்குறதுக்கு தகுந்தது மாதிரி, அதுக்கப்புறம் நம்மளாகவே சில தலைப்புகள் அடிப்படையில் நிறைய தகவல்களை சின்ன சின்ன தகவல்கள் அடிப்படையில் பேசிட்டு வரோம். எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் நம்ம பேசிட்டு வரோன்றதை கவனிக்கணும். இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவனுடைய வேலையை புரிந்து கொள்வது எப்படி, இது ஒரு தலைப்பு. அல்லது இந்த வேலை பார்க்குறவங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரகம் இப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய தலைப்பு. ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி, அப்போ வேலையை புரிந்து கொள்வது எப்படி, ஒரு ஜாதகத்தில் வேலையை கண்டுபிடிப்பது எப்படி, தொழிலை கண்டுபிடிப்பது எப்படின்ற இந்த விஷயங்களை நம்ம ஒரு சின்ன புரிதலோடு பேசலாம். முதல்ல இந்த வேலை அப்படின்னு வரும்பொழுது இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். ஒன்று சொந்த தொழில், அடுத்து நம்மளுக்கு வந்து வரக்கூடிய அடிமை வேலைன்னு சொல்லக்கூடிய ப்ரைவேட் ஜாப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது. அப்போ இந்த சொந்த தொழிலும் அரசு தொழிலும், அரசு வேலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ரெண்டுமே வந்து ஒரே கிரகத்தினுடைய காம்பினேஷன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் கொஞ்சம் பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பவர்ஃபுல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கிரகத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அந்த ஜாதகத்தில் கிடைக்கிறது. உச்சம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சூரியன் உச்சம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. அப்போ சூரியன் உச்சம் அல்லது சூரியன் நீசமும். சார் என்ன சார் சூரியன் உச்சம் ஓகே, சூரியன் உச்சம்னா பவர்ஃபுல்லாக இருக்குன்னு ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க, நீசத்தை வந்து ரொம்ப வலுவிழந்ததுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ என்னென்னா, உச்சமும் நீசமும் சமமானவை, முக்கியத்துவமானது. அதை வந்து நம்ம ராஜநாடி மெத்தடில் அதிகாரம்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சமாகவோ நீசமாகவோ இருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால்னா சிம்ம ராசியில் இருந்தால், அல்லது ஆட்சி ராசியான ராசிக்கு ஏழாவது ராசியில் இருந்தால், அப்போ சிம்ம ராசி வந்து சூரியனுடைய ஆட்சி ராசி, அதற்கு ஏழாவது ராசியான கும்பராசியில் சூரியன் இருந்தால், அப்போ மேச ராசியான உச்சராசி, துலா ராசியான நீசராசி, ஆட்சி ராசியான சிம்ம ராசி, அதற்கு ஏழாம் ராசியான கும்பராசியில் சூரியன் இருக்க பெற்றவர்கள், அல்லது ஒரு மாதத்தினுடைய ஆரம்ப அல்லது இறுதி 2 தேதிகளில் பிறந்தவர்கள், தமிழ் மாதத்தில், உடனே ஆங்கில மாதத்துக்கு போகாதீங்க, தமிழ் மாதங்களில் ஆரம்பத்தில் 2 தேதி, இறுதி 2 தேதி, அந்த மாதிரி பிறந்தவங்க. அதுக்கடுத்து சூரியன் என்ற கிரகம் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் அல்லது சந்தி நிலையில் இருந்தால், ஒரு ராசியினுடைய 2 டிகிரி, கடைசி 2 டிகிரி, ஆரம்பத்தில் 2 டிகிரி, அதுதான் வந்து மாதத்தினுடைய ஆரம்ப 2 தேதி, இறுதி 2 தேதி, இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா, அல்லது சூரியனுடன் உள்ள ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ அல்லது சந்தி நிலையிலோ இருந்துச்சுன்னா, இந்த ஜாதகர் அரசு தொழில் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய யோக்கியதை உடையவர்.
அப்போ இவர் என்ன தொழில் பண்ணுறாரு அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். ஆனால் இவர் சொந்த தொழிலாக அல்லது ஏதாச்சும் அடிமை தொழிலாக ப்ரைவேட் ஜாப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல்லாச்சுன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இவர் சொந்த தொழில் அல்லது அரசு தொழிலுக்கு போவார், அல்லது வெளிநாடுகளில் போய் நல்ல பவர்ஃபுல்லான அல்லது வெளிநாடுகளிலேயே நிரந்தரமாக வாழக்கூடிய அமைப்புகளை பெறுவதும் இந்த சூரியன் பவர்ஃபுல்லானது. அப்போ இந்த மூணு கேட்டகரியை தனியாக பிரிச்சிடலாம், மீதி எல்லாத்தையும் இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் பிரிச்சிடலாம். அப்போ ரெண்டு பேருமே இந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்கள். சரி, இப்போ தொழில் செய்கிறதுன்னு ஆகிப்போச்சு. இந்த தொழில் நிரந்தரமானதான்னு ஒரு கேள்வி அடுத்த கேள்வி வருது இல்லையா? அவர் வந்து ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து ஏதோ ஒன்று செய்யட்டும், அவர் நிரந்தரமாக செய்வாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் சனி உள்ள ராசி எதுன்னு பாருங்கள். அந்த ராசியில் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தொழில் நிரந்தரமற்ற தொழிலாக மாறிவிடுகிறது. இவர் வந்து ஒரு கம்பெனிக்கு போவார், நல்லா சீரியஸாக ஒர்க் பண்ணுவார், திடீர்னு அந்த கம்பெனி விட்டு வெளியேற்றி விட்டுருவாங்க. இது சனி கேது ஒரே கட்டத்தில் இணைஞ்சிருந்தாலும், சனி உள்ள ராசிக்கு 5, 7, 9வது ராசியில் கேது இருந்தாலும் இதே நிலைமை ஏற்படுத்துது. அப்போ சனி கொஞ்சம் வலுவானால், சனி கொஞ்சம் குழப்பமான இடத்துல போய் மாட்டிக்கிட்டா இவங்களுடைய வேலைத்தன்மை நிலையற்றதாக மாறிவிடுது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது தொழில் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடிய அல்லது அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு. இது வந்து தொழில் நிரந்தரமற்ற அமைப்பு, தொழில் நிரந்தரமான அமைப்பை புரிந்து கொள்வதற்கான வழி. அப்போ ஒருத்தர் என்ன தொழில் பண்ணுவார், என்ன தொழில் மீன்ஸ் அவருடைய அந்த அந்த சொந்த தொழிலா அடிமை தொழிலா அப்படிங்கக்கூடிய கேள்வி. அதுக்கப்புறம் அந்த தொழில் நிலையானதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ என்ன வரும் அப்படின்னா, இவர் என்ன வேலை செய்வார் சார்? சார் இவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கட்டுமே, தப்பு இல்லை. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி டாக்டர்ஸும் இருக்கிறாங்க, வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணக்கூடிய டாக்டர்ஸும் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சிவில் இன்ஜினியர் இருக்கிறாரு, தனியாக கான்ட்ராக்ட் எடுத்து மேஸ்திரி வேலை பார்க்கக்கூடிய சிவில் இன்ஜினியர் இருக்கார். ரெண்டு பேருக்கும் ஒரே கிரகம் தான் இருக்கணும். ஆமாம், கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் மேஸ்திரி ஆகணும் அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து மேஸ்திரினா நிறைய பேருக்கு புரியாது. தென் தமிழகத்தில் இந்த இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங், கான்ட்ராக்டர், வீடு கட்டி கொடுக்க பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கிரகம் வேணும். அதே பிடபிள்யூடியில் ஒருத்தர் பாலம் கட்டுறாரு அப்படின்னா அவருக்கும் அதே கிரகம் தான். அப்போ இவருடைய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்குது, இவருடைய ஜாதகத்தில் சூரியன் பலம் இல்லையே தவிர இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஒரு சிமிலரான ஒரு கிரக அமைப்பு இருந்தால் தான் ரெண்டு பேர் வீடு கட்ட முடியும். அப்போ வீடு கட்டுவதற்கான கிரக அமைப்பு என்ன? ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்திருந்தால், சுக்கிரன் சந்திரன் இணைஞ்சுனா ஒரே கட்டத்தில் இருக்கலாம், அல்லது சுக்கிரன் உள்ள ராசியிலிருந்து 5வது கட்டத்தில் சந்திரன் இருக்கலாம், அல்லது சுக்கிரன் உள்ள ராசியிலிருந்து 7வது கட்டத்தில் சந்திரன் இருக்கலாம், அல்லது சுக்கிரன் உள்ள ராசியிலிருந்து 9வது கட்டத்தில் சந்திரன் இருக்கலாம். இந்த கண்டிஷனில் இருந்தால் அவங்க வீடு கட்டக்கூடிய துறை. அதே ஜாதகத்திலேயே புதன் சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருந்தால் அவங்களும் வீடு கட்டக்கூடிய துறை. ஒரு ஜாதகத்தில் இந்த மீன ராசியிலையும் அல்லது கன்னி ராசியிலையும் சூரியன் புதன் இருந்தால், அல்லது செவ்வாய் மட்டும் தனித்து 4 மூலையில் எங்கேயாச்சும் இருந்தால் இவங்க கட்டிடம் தொடர்பான பணிகளை செய்கிறார்கள். அப்போ நான் சொன்ன லாஜிக்கில் கட்டிடம் தொடர்பான பணிகள்ன்றதை கண்டுபிடிச்சிட்டு அவர் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தால் கவர்மெண்ட்டுக்கோ இல்லைனா பிஸ்னஸோ பண்ணலாம். இல்லை சார் அப்படிலாம் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் L&T அது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இன்ஜினியரிங் ஜாபுக்கு போகலாம். அப்போ ஒரு கட்டுமானம் செய்வதற்கு இப்படி சார் இப்போ சுக்கிரனும் சந்திரனும் சொன்னீங்க, சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தால் வேற என்ன தொழில் செய்வாங்க அப்படின்னு கேட்டால் நிறைய டீச்சர்ஸுடைய ஜாதகத்தில் எடுத்து பாருங்களேன்.
அப்போது உங்கள் வீட்டில் ஒருவர் டீச்சராக இருக்கிறார் என்றால், அல்லது நீங்கள் டீச்சர் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க என்றால், அல்லது சொல்லிக் கொடுக்க வேலை, நான் சொல்கிறது ப்ரொஃபஸர் ஆரம்பித்து ஸ்கூல் ஆயா டீச்சர் வரைக்கும், பால்வாடி டீச்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் சுக்கிரன் திரிகோணத்திலேயோ அல்லது ஒரே ராசியிலேயோ சமசப்தமமான ஏழாம் ராசியிலேயோ இருந்தால் அவங்க டீச்சிங் லைனுக்கு போவாங்க. அப்போ சந்திரன் சுக்கிரன் என்பது முதல்ல கட்டுமானத்தை சொன்னோம், அப்புறம் டீச்சிங்கை சொன்னோம். அப்போ சந்திரன் சுக்கிரன் வேறு இணைவு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா, சந்திரன் சுக்கிரன் இணைவு என்பது இந்த டெக்ஸ்டைல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, துணிமணி வியாபாரங்கள், தைக்கிறது, தையல் மிஷின் வச்சு தொழில் பண்ணுறது, டெய்லரிங் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தில் ஆரம்பித்து ஆடையிலேருந்து என்னென்னா பின்னல் ஆடைன்னு சொல்லக்கூடிய பனியன், அப்புறமா வந்து எங்கெல்லாம் கார்மெண்ட்ஸு இந்த மாதிரி இருக்கோ அதெல்லாம் டெக்ஸ்டைல் ரிலேட்டட், இது மாதிரி துணி சம்பந்தமான தொழிலை செய்பவர்கள். இப்போ ஒரு முஸ்லீம் ஜாதகத்தை எடுக்கிறீங்க, இதே மாதிரியே ஒரு சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் டெக்ஸ்டைல் இருப்பீங்களா அப்படின்னா, முஸ்லீம்கள் இதை என்னமா ஹேண்டில் பண்ணுவாங்க பொதுவாக அப்படின்னா, முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா செருப்பு கடை வச்சுருப்பாங்க, பேக் கடை வச்சுருப்பாங்க, அதுவும் தைக்கிறது தானே. அப்போ செருப்பு கடை வைத்திருக்கக்கூடிய அப்புறமா வந்து இந்த சீட்டு கவர் தைச்சு கொடுப்பாங்க, லைனிங் ஒர்க்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க, சீட்டுக்கு கவர் தைப்பாங்க, அவங்களும் பாயாக தான் இருப்பாங்க நிறைய. இந்த மாதிரி நபர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனும் சந்திரனும் இணைஞ்சிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வெறுமனே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் இணைஞ்சிருந்தால் இந்த மாதிரி தொழில்கள் அவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து அவங்களுக்கு மாறும். சார் இதே மாதிரி அமைப்பிலேயே ஒருத்தர் சூரியன் பலமாக இருந்தால் அவர் தனியாக கடை வச்சிருப்பார், இல்லைன்னா வேலைக்கு போவார், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் வச்சது சொல்லியாச்சு. அப்போ சுக்கிரனும் குருவும் சேரும்பொழுது என்ன படிப்பு அப்படின்னா, குருவும் சுக்கிரனும் சேரும்போது ஆடம்பர சம்பந்தமான கல்வி, ஆடம்பரம் சம்பந்தமான தொழில்கள். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையும் வக்ரமாக இருக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க வந்து சிஏன்னு சொல்லக்கூடிய படிப்பு படிக்கிறாங்க. சிஏ அப்படின்றது சிஏல ஆரம்பித்து ஐடிக்குள்ளே போகிறாங்க அவங்க. அவங்க ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குது, இல்லைனா குரு சுக்கிரன் வக்ரமாக இருக்குது, இல்லைனா குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்குது, இல்லைனா குருவோ சுக்கிரனோ சந்தியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களும் பேங்கிங் செக்டர் ஐடிக்குள்ளே அது மாதிரி போகிறாங்க, பேங்கிங் டொமைன்லாம் போகிறாங்க. இதுபோல் இந்த கிரகங்களை வைத்து நம்ம இன்னும் அதிக அதிகமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.